மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். தமிழ்நாடு அரசின் வருவாய்த்துறையில் சுமார் பதினாறு பதினாறாயிரத்திற்கு மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் பணிபுரிகிறார்கள். வருவாய்த்துறையில் பணியாற்றுகிற அனைவருக்குமே வரையறுக்கப்பட்ட காலைமுறை ஊதியம் இருக்கிறது. ஆனால் கிராம உதவியாளர்களுக்கு மட்டும் சிறப்பு காலமுறை ஊதியம் இருக்கிறது. இப்படி வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் இல்லாத காரணத்தினாலேயே கிராம உதவியாளர்களுக்கு இருபத்தி மூணு ஆண்டு காலமாக வழங்கி வந்திருக்கிற கருணை அடிப்படையிலான வாரிசுகளுக்கான வேலைகளும் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்கள் மூலமாக அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் கிராம பதினாறாயிரத்திற்கு மேற்பட்டிருக்கிற கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலைமுறை ஊதியத்தின் கீழ் அவர்களையும் கொண்டு வருவார்களா என்று அரசை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, இவர்களை முதல்ல பணி நியமனம் செய்யும் போதே சிறப்பு கால வரமுறையிலே தான் நியமித்திருக்கிறார்கள். இது நம்முடைய வருவாய்த்துறையில் மட்டுமல்ல, இது போன்று இன்னும் நான்கைந்து துறைகளில் இதே போல சிறப்பு கால வரமுறை ஊதியத்தில் பணியாற்றி இருக்கிறார்கள். நம்முடைய கிராம உதவியாளர் சங்கத்திலிருந்து ஒவ்வொரு நேரமும் இந்த கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வருவாய்த்துறையிலே மட்டும் இது ஒரு முடிவெடுக்க முடியும் என்று சொன்னால், வருவாய்த்துறையில மட்டும் இது முடிவெடுக்க முடியும் என்று சொன்னால் நாங்கள் உடனடியாக செய்து செய்ய முடியும். இது ஒரு நான்கைந்து துறைகளில் சேர்ந்து செய்ய வேண்டிய பணியாக இருக்கிறது. இதை நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய காலத்திலே நல்ல முடிவாக இருக்கக்கூடிய அந்த பணியை நிச்சயமாக இந்த அரசாங்கம் செய்யும். யாருக்கும் நன்மை செய்ய வேண்டும் நினைக்கக்கூடிய அரசாங்கம் இவர்களுக்கு மட்டும் இந்த வருவாய்த்துறையிலே அடிப்படையிலே கீழே இருக்கிற பணியாளர்கள் இவர்கள் தான். இவர்களுக்கு வேண்டிய அந்த உதவியை செய்வதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கிறது. காலம் வரும்போது அவர்களுக்கு அந்த பணியை செய்யும்.
மாண்புமிகு உறுப்பினர் சுந்தர்.
ஒரு நிமிஷம் தான்.
சுந்தர் உட்காருங்க. மாண்புமிகு அமைச்சர்.
இப்போ இது இதுவரைக்கும் கிராம உதவியாளர்கள் இறந்து போனாங்கன்னா அவங்க வாரிசுக்கு வேலை கிடையாது. ஆனால் இப்பொழுது ஒரு பத்து நாளுக்கு முந்தி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறோம். கிராம உதவியாளர் வந்து பணி செய் பணியிலே இருக்கும்போது இறந்து போனார்னு சொன்னால் அவருடைய வாரிசுக்கு வேலை என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அந்த உத்தரவையும் வழங்கியிருக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.